உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சூர்யா திரைப்படத்தினுடைய ஒரு டயலாக் வந்து இருக்குது. இந்த மௌனம் பேசியதே திரைப்படத்துல சூர்யா வந்து ஒரு டயலாக் சொல்லுவார், எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படின்னுவாரு. சோ இந்த டயலாக நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இணையதள அடியாட்களை நோக்கி கேட்க வேண்டிய தேவைகள் எழுந்துள்ளது. எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு, இந்த பொழப்புக்கு போற வர நாலு பேர்ட்ட வாங்கி மடக்கு மடங்கு குடிக்கலாம் அப்படின்னு கேட்க தோணுது. ஆனா நாம கேட்க போறது கிடையாது, பொதுமக்கள் கேட்டுக்கு இருக்கிறாங்க. எதுக்காக இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினேன் அப்படின்னா, ஊடகம் அப்படின்னா என்னன்னா செய்திகளை செய்திகளாக சொல்லணும். செய்திகளை செய்திகளாக சொல்லாம இதுதான் செய்தி அப்படின்ற மாதிரி வலிந்து மக்களிடத்தில் திணிக்க கூடாது. ஒரு ஃபேக்காக செய்திகளை மக்களிடத்தில் திணிக்க கூடாது. ஸோ ஆனா இந்த மாதிரிதான் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஃபேக் செய்திகளை மக்களிடத்தில் வலிந்து திணிக்கும் ஒரு அவலம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதனாலதான் நான் சொல்றேன், எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு அப்படின்றது கேட்கிறேன். ஏன்னா ஒரு இரண்டு நாட்களாக சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்தி, அந்த செய்தி முழுக்க முழுக்க ஃபேக்கு, முழுக்க முழுக்க ஒரு புனையப்பட்ட செய்தி, முழுக்க முழுக்க எடிட் செய்யப்பட்ட ஒரு வீடியோ. ஆனா அந்த வீடியோவை நம்ம தமிழ்நாட்டுல நம்ம யார் யாரெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடிக்கள் நினைச்சோமோ, யார் யாரெல்லாம் வந்து ஒரு கருத்தியல் நிறைந்த சிந்தனையாளர்கள் நினைச்சோமோ, யார் யாரெல்லாம் வந்து இந்த பெரியாரிஸ்டுகள் என்று நினைச்சோமோ, அவங்களுடைய அபிஷியல் பேஜிலேயே வந்து ஒரு ஃபேக்கான செய்தியை பரப்பி விட்டுருக்காங்க. யாருக்கு எதிரா? தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக. சரி, தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக தானே பேசுறாங்க, உங்களுக்கு என்னப்பா உனக்கு என்னப்பான்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு இதை நீங்க கண்டிக்காம விட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு இதை நீங்க அம்பலப்படுத்தாம விட்டீங்க அப்படின்னா, நாளை நீங்கள் நேசிக்கக்கூடிய தலைவர்கள் மீதும் கூட இது போன்று பொய் செய்திகள் பரப்பப்படும், இது போன்ற அவதூறுகள் பரப்பப்படும். அதனால பொய் செய்திகளுக்கு நாம எப்பொழுதுமே கடிவாளம் போட்டாக வேண்டும். சரி, அந்த செய்தி என்ன? தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக பரப்பப்பட்ட செய்தி என்ன? தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு சில தலைவர்கள் மேல இது போன்ற அவதூறு செய்திகள் நிறைய பரப்பி விட்டுருக்காங்க. அந்த மேட்ரு என்ன? இவை அனைத்தையுமே மொத்தமாக இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு கிடையாதுங்க, ஒரு ரெண்டு நாளா சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆகுது. அதாவது அமெரிக்கா நாட்டை சார்ந்த ஒரு யூடியூபர், அவர் பேரு Darren Jason watking, அதான் அவருடைய பேரு. அவரு ஐசோ ஸ்பீட் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்றாரு. அவருடைய யூடியூப் சேனல் வந்து ஒரு நாற்பத்தி நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து தொட்டுருச்சு. நாற்பத்தைந்து மில்லியனை நோக்கி அவருடைய யூடியூப் சேனல் போய்க்கு இருக்குது. அப்ப நாற்பத்தைந்து மில்லியனை தொட போகின்ற நம்மளுடைய யூடியூப் சேனலை நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு செலிப்ரேட் பண்ணும் விதமாக நம்ம லைவ் போடுவோம். லைவ் போட்டுக்கிட்டே அந்த நாற்பத்தைந்து மில்லியன் போகுது இல்லையா, அதை வந்து நம்ம லைவ்லேயே கொண்டாடுவோம் அப்படின்ற காரணத்துக்காக என்ன பண்றாருன்னா, தன்னுடைய யூடியூப் சேனல்ல ஒரு லைவ் வந்து வீடியோ போறாரு.
லைவ் போட்டுக்கிட்டே நாற்பத்தைந்து மில்லியன்ல இருந்து நாற்பத்தி ஐந்து மில்லியனை நோக்கி நகர்றாரு. அந்த நம்பர்ஸுடைய கவுண்ட் எல்லாம் சைட்ல வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதுக்காக தான் வந்து லைவ் போடுறாரு. ஸோ இந்த லைவ் போட்டுட்டே அவர் கார்ல போறாரு. கார்ல போறப்ப பக்கத்துல ஒரு இருசக்கர வாகனத்துல ரெண்டு பேர் அவரே அவருடைய காரை சேஸ் பண்ணி வந்து அவருடைய காரு ஜன்னலுக்குள்ள ஜன்னலுக்குள்ள இருந்து ரெண்டு செருப்பை தூக்கி போடுறாங்க. போட்டுட்டு டிவிகே அப்படின்னு சொல்லி அவங்க கத்துறாங்க. கத்திட்டு இவர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாரு. What is is confuse ஆகுறாரு. கன்ஃபியூஸ் ஆனோடனே அவங்க Thalapathy Vijay chief minister of India அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ சொன்ன உடனே சோ இந்த வீடியோ பைட் இருக்கு இல்லையா, இந்த வீடியோ பைட்டை நம்ம இது நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் பெரியாரிஸ்டுகள், ஒரு ஆகச்சிறந்த பெரியாரிஸ்டுகள் என்று எண்ணிக்கொண்டிருந்தோமோ, யார் யாரெல்லாம் ஒரு ஆகச்சிறந்த ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொண்டிருந்தோமோ, யார் யாரெல்லாம் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பாங்க, அவங்களாம் ஒரு ஐடியாலஜிக்கல் பர்சன் மாதிரி எழுதுவாங்க. சோ அந்த மாதிரி நபர்களுடைய அபிஷியல் பேஜ்ல இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த வீடியோ வந்து எடிட் செய்யப்பட்ட வீடியோ, எடிட் செய்யப்பட்ட வீடியோ. ஆனா அவர் கார்ல போனது உண்மை, செருப்பை தூக்கி வீசின உண்மை. ஆனா அங்க ஷவுட் பண்ணாங்க தெரியுமா, டிவிகேன்னு ஷவுட் ஷவுட் பண்ணாங்க தெரியுமா, அது மட்டும் எடிட் செய்யப்பட்டது. அவன் வேற வேற ஏதோ டயலாக சொல்லிட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா செருப்பு தூக்கி உள்ள வீசுறாங்க. ஆக்சுவலா அந்த ஊர்ல நடந்த சம்திங், அது ஏதோ நடந்திருக்கு அந்த ஊர்ல. ஆனா இந்த பர்டிகுலர் வீடியோ எடுத்துட்டு டிவிகேன்னு இவங்க கத்துற மாதிரியும், அதாவது விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் கத்துற மாதிரியும், அதே மாதிரி வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்ற மாதிரியும் எடிட் செய்து நிறைய பேரு ஒரு நம்ம யார் யாரெல்லாம் பெரியாரிஸ்ட் நினைச்சோமோ, யார் யாரெல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு ஐடியாலஜிக்கல் பர்சன் நினைச்சோமோ, அவங்களுடைய ஐடிக்கள்லயே என்ன பண்ணிக்காங்கன்னா அந்த வீடியோ ஃபேக் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறாங்க. இது ட்விட்டர் என்ன பண்ணிச்சுன்னா கண்டுபிடிச்சு காரி துப்பிருச்சு. யோ இது வந்து ஃபேக் வீடியோயா அப்படின்னு சொல்லி ட்விட்டரை கண்டுபிடிச்சு காரி துப்பிருச்சு. இந்த ஃபேக் வீடியோ யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணாங்களோ அவங்க அவங்க மேல காரி துப்பிருச்சு. இன்னும் ஒரு படி மேல போய் சில பேர் என்ன பண்ணாங்க தெரியுமா, யூடியூப்ல உட்காந்து வீடியோ வேற போட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வெளிநாடு வரை அசிங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வீடியோ போட்டு இருக்காங்க. யோ இது இதை பாக்குறப்ப என்ன தோணுது அப்படின்னா, இங்க இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்கள் அவங்க வந்து நீங்க சொல்றதெல்லாம் உண்மையான செய்திகளா இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி நம்பி உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட என்ன பண்றீங்கன்னா ஒரு தவறான செய்தியை கொண்டு போறீங்க. செய்திகளை செய்திகளாக சொல்லாம இதுதான் செய்திகள் அப்படின்ற மாதிரி வலிந்து ஒரு நிலையை வந்து திணிக்கிறீங்க திணிக்கிறீங்க. அது யாருக்கு ஆதரவா? ஒரு குறிப்பிட்ட கட்சிகளுக்கு ஆதரவாக கைக்கூலியாக நீங்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ரெண்டு நாளா மழை பெஞ்சு அந்த நெல்லு மூடை இருக்கு இல்லையா, நெல்லு மூடை நெல்லு மூடை ஃபுல்லாமே வந்து முளைச்சு போச்சு முளைச்சு போச்சு. நெல்லு மூடையை உள்ள தூக்கி வைக்கிறதுக்கு வந்து குடோன்ல வந்து இடம் கிடையாது. நெல்லு மூடை இறக்கி வச்சாதான் அந்த லாரிகள் மறுபடியும் போய் ஏற்கனவே வந்து மூட்டை கட்டி வைக்கப்பட்டுள்ள அந்த லோடு எல்லாம் ஏத்திட்டு மறுபடியும் கொண்டு வர முடியும். லாரியும் தட்டுப்பாடு. சோ இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனா ஒரு எடிட் செய்யப்பட்ட வீடியோ எடுத்து போட்டு கேவலமாக நீங்களாம் வந்து ஆகச்சிறந்த ஒரு கருத்தியலாளர் என்று எண்ணிக்கொண்டிருந்த என்னை போன்ற ஆட்களையும் ஏமாற்றும் விதமாக ஒரு பொய் செய்தியை போட்டு விட்டு உலகாகிதம் அடைஞ்சு இருக்கிறீங்க.
யார்கிட்ட யாருக்காக கைக்கூலிய வேலை பாக்குறீங்க? உங்களை நம்பி இருக்கிற ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க பொய் செய்தியை பரப்பி இருக்கிறீங்க. இது நியாயமா? இது நியாயமா? இவங்க இன்னும் எப்படி எப்படிலாம் அவதூறு பரப்பி இருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு சில தரவுகள் சொல்லிடுவோம். சமீபத்துல நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. அதாவது பொது இடங்கள்ல கொடிமரங்கள் பறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த நேரங்கள்ல விசிகா கொடிமரம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிமரம், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கொடிமரம், இந்த கொடிமரம்லாம் அகற்றப்பட்டது. ஆனா திமுகவுடைய கொடிமரமோ அதிமுக கொடிமரமோ அங்க அங்கேயே பறந்துட்டு தான் இருந்துச்சு. சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி கொடிமரங்கள் எல்லாமே அகற்றப்பட்டது ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்பாக. அப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிமரத்தையும் கூட என்ன பண்ணாங்கன்னா புல்டோசரை வச்சு இடிச்சாங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த வீடியோவை எடுத்து போட்டு சமூக வலைத்தளங்கள்ல இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு கட்டின கொடிமரம் இதெல்லாம் வந்து இடிக்கிறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல அந்த வீடியோ போட்டு வைரல் பண்ணியிருந்தாங்க. அப்ப ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பாக போடப்பட்ட அந்த வீடியோ ஃபுட்டேஜை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இருக்கிற இணையதள அடியாட்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கரூர்ல இந்த நாற்பத்தொரு உயிர்கள் வந்து பலியானாங்க இல்லையா, சோ அதனால விஜய் மீது கடுமையான கோபம் கொண்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிமரத்தை அந்த ஊர் மக்களே அடித்து உடைத்தார்கள் அப்படின்னு சொல்லி என்னைக்கோ அந்த செய்தியை எடுத்து போட்டு இங்க கனெக்ட் பண்ணி அதை வைரல் பண்ணியிருந்தாங்க. Fake news, fake news. Video உண்மைதான், ஆனா ஆறு ஏழு மாதத்துக்கு முன்பாக வந்த வீடியோ. ஆனா அந்த வீடியோ தூக்கிட்டு வந்து எங்க கனெக்ட் கனெக்ட் பண்றாங்க பாத்தீங்களா? எங்க கனெக்ட் பண்ணி மக்களுக்கு தவறான செய்தியை வந்து கன்வே பண்றாங்க பாத்தீங்களா? இதான் ஊடகாரமா? இதான் ஊடகாரமா? அப்போ உங்களை நம்பி இருக்கிற ஃபாலோவர்ஸ்க்கு, உங்களை நம்பி இருக்கிற அந்த பார்வையாளர்களுக்கு நீங்க எதை விதைக்கிறீங்க? செய்திகளை செய்திகளாக சொல்லாம இதுதான் செய்தி என்று புனைந்து ஒரு சில செய்தியை நீங்க வலிந்து திணிக்கிறீங்க. இது தவறு இல்லையா? அது மட்டும் கிடையாது, சமீபத்துல வந்து ஆஹ் விஜய் வந்து இந்த திருச்சிக்கு பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுது லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வந்து சிரிச்சாரு. அந்த வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு. அந்த வீடியோ எடுத்துட்டு வந்து கரூர் ஸ்டாம்பீட் அப்பதான் வந்து மக்கள் சாகின்ற பொழுது இந்த மாதிரி விஜய் லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணி சிரிச்சு சிரிச்சு விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி இதே த இதே இணையதள அடியாட்கள் என்ன பண்றாங்கன்னா அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட ஐடிக்கள் இருந்தே எடுத்து அபிஷியலா போடுறாங்க. அப்ப செய்திகளை செய்திகளாக சொல்லாம எப்படி நீங்க சித்தரிச்சு சொல்றீங்க? இதான் ஊடகாரமா? அது மட்டும் கிடையாதுங்க, டிவிகே ஹெட் குவார்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக் ஐடி. அந்த ஃபேக் ஐடியில விஜய்க்கு ஆதரவான கருத்துக்கள் தொடர்ச்சியா போடுவாங்க. அதே வேளையில இந்த தற்குறித்தனமான செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து அவங்க பாராட்டும் விதமாகவே அந்த டிவிகே உடைய ஹெட் குவார்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு ஐடியில இருந்து போடுவாங்க. அது ஆக்சுவலா ஃபேக் ஐடி. அது ஃபேக் ஐடி. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து இருபது லட்சம் விஜய் பணம் போட்டார் இல்லையா, அப்ப விஜயோடைய படத்தை போட்டு விஜய் இப்படி கையை வச்ச மாதிரி பணம் போட்டாச்சு அப்படி சிரிச்ச மாதிரி ஒரு பதிவு டிவிகே ஹெட் குவார்டர்ஸ்ன்ற ஐடியில இருந்து வருது. எல்லாருமே அது உண்மை செய்தி நினைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது வந்து ஃபேக் ஐடி. அப்ப அந்த ஃபேக் ஐடி ரன் பண்றது யாரு? ரன் பண்ணது யாரு? இந்த ஃபேக் ஐடி மூலமாக இன்னும் எத்தனை அவதூறு செய்திகளை இவங்க பரப்பி இருப்பாங்க.
ஆனா வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஃபேக் ஐடியை வந்து முடக்கிட்டாங்க. அப்ப தொடர்ச்சியா வந்து என்னன்னா அவதூறு செய்திகள், அவதூறு செய்திகள். மக்கள் நம்பி ஒரு ஊடகத்தை பாக்குறாங்க அப்படின்னா அந்த ஊடகத்துல நீங்க என்ன பண்றீங்க, இதுதான் செய்தி என்று வலிந்து ஒரு நிலையை வந்து திணிக்கிறீங்க, வலிந்து நிலையை திணிக்கிறீங்க. அது மட்டுமா, சமீபத்துல வந்து விசிகா நிறுவனர் அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்ணாரு, ஒரு மாநாடு போட்டார், மது ஒழிப்பு மாநாடுன்னு போட்டாரு. அந்த மது ஒழிப்பு மாநாடுல எத்தனை அவதூறு செய்திகள், எத்தனை நரேட்டிவ்கள், எத்தனை டைவர்ஷன் டிபேட்டுகள் இவங்க பண்ணாங்க தெரியுமா? திருமாவளவன் வந்து இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு அறிவிச்ச உடனே உடனே நாளைக்கே மதுக்கடையை மூடிடுவாங்க பாரு சொன்னது யாரு? இன்னைக்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களுடைய ஐடிக்கள்ல இருந்து வந்தது இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே. அண்ணன் திருமாவர்களுக்கு எதிராக நக்கல் பதிவுகள், நயாண்டி பதிவுகள் வந்துச்சு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி அண்ணன் திருமாவர்கள் முழக்கமிட்ட உடனே ரெண்டு சீட்டை வச்சுட்டு உனக்கெல்லாம் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கா, இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அபிஷியல் ஐடிக்களை வந்தது. அதாவது ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படுகிற நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுடைய ஐடிக்களே வந்துச்சு இந்த மாதிரி செய்திகள் வந்துச்சு. எந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமாக சித்தரிச்சு வந்து பதிவு போறாங்க அப்படின்றத பாருங்க. திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்திலையும் அதே மாதிரிதான். திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்துல ஆஹ் நம்ம எல்லாருக்குமே வந்து சமீபத்துலதான் அந்த ஊர்ல பிரச்சனை நடக்குன்னு தெரியும். ஆனா அதற்கு முன்பாகவே அங்க இருக்கிற ஒரு கூட்டமைப்பு என்ன பண்றாங்க, தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டமைப்புல விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ணோடனே தந்தியில வந்து ஒரு நியூஸ் கார்டு வந்து போடுறான், இந்த மாதிரி வந்து கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை, இதுங்க மேல சிக்கந்தர் தர்கா தர்காவிற்குள் வழிபடுவதற்கு அனுமதிக்கவில்லை, ஆஹ் போராட்டம் அப்படின்னு சொல்லி காவல்துறையை தடுத்து நிறுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போடுறான். இந்த செய்தியை தமிழ்நாட்டினுடைய அபிஷியல் ஃபேக்ட் செக்கிங் அவன் என்ன பண்றான்னா ஃபேக்ட் செக்கிங் பண்ணி கோவிலுக்குள் வழிபாடு உரிமையை இங்க யாரும் யாரும் தடுக்கவில்லை, இது தவறான செய்தின்னு போறான். ஆக்சுவலா அதான் உண்மையான செய்தி. அங்க கந்தூரி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்க சங்கி கூட்டங்கள் தடுத்ததன் விளைவால தான் இவங்க போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ணால வந்து காவல்துறை அடக்குமுறை மேற்கொள்றாங்க. ஆனா இந்த செய்தி, இந்த அபிஷியல் செய்தி, இந்த உண்மையான செய்தியை பொய் செய்தி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய அபிஷியல் ஃபேக்ட் செக்கிங் என்ன பண்றான்னா செய்தி வெளியிடுறான். அது கூட நான் ஒரு மறுப்பு பதிவு போட்டிருந்தேன் நானு. அப்ப இங்க என்ன பண்றாங்கன்னா செய்திகளை செய்திகளாக சொல்லாம இதுதான் செய்தி அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வலிந்து ஒரு நிலையை வந்து உருவாக்குறாங்க. வலிந்து செய்திகளை திணிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஆபத்தான போக்கு, இது ஆபத்தான போக்கு. இது போன்ற பொய் செய்திகள் மூலமாக நீங்க மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கின்றீர்கள். பெரியாரிஸ்டுகள் மீது கொண்டிருக்கின்ற நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கின்றீர்கள். இதை உணர்ந்து பொறுப்புடன் இந்த ஊடகங்கள் செயல்பட வேண்டும் என்பதனை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.